அதுக்கப்புறமா இரண்டாவது விஷயம், பவள விழா பாப்பா. இவங்க பண்ற எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு பார்த்தோன்னா வந்து இவங்க சொல்லிக்கிறாங்களே மக்களுக்கான ஆட்சி அப்படின்னு, அப்பெல்லாம் ஒண்ணுமே கிடையாது, மக்கள் பார்த்து இவங்களை சிரிச்சுட்டு தான் இருக்காங்க அப்படின்னு அந்த பவள விழா பாப்பா பாட்டு எடுத்துட்டு அங்க ஒரு பிளாஸ்ட் பண்ணிட்டு போயிருந்தாரு தளபதி. ஏன்னா திமுக ஆட்சியில் என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்குது அப்படின்றது தெரியும். ஆனால் அது எதுவுமே தெரியாத மாதிரி பார்த்தோன்னா ஒரு நிகழ்ச்சி ஒன்று கொண்டாடுறாங்க, அறிவு திருவிழா நடத்துனாங்க, அது பார்த்தோன்னா ஒரு அவதூறு திருவிழாவாக தான் முடியுது. இந்த மாதிரி நாட்டில் நடக்கிற பல பிரச்சனைகளுக்கு இவங்க ஆட்சி தான் காரணமாக இருக்குது. ஆனால் இவங்க பார்த்தோன்னா பவள விழா எடுத்து கொண்டாடுற மாதிரி வந்து ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. இதை பார்த்து நாடே சிரிக்குது அப்படின்றத நம்ம பேசிட்டு இருக்கிறது. தளபதியும் பார்த்தோன்னா அதை தான் மென்ஷன் பண்ணி சொல்லிட்டு போயிருக்காரு. அது ஒரு பாயிண்ட். அதுக்கப்புறமா முக்கியமாக அந்த டிஸ்ட்ரிக்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, பாலாறு எத்தனை லட்சம் யூனிட் பார்த்தோன்னா மணல் வந்து கொள்ளையடிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றின ஒரு ரிப்போர்ட் ஒன்று தளபதி கொடுத்திருந்தாரு. கிட்டத்தட்ட 22 லட்சத்துக்கு மேலே யூனிட் பார்த்தோன்னா கொள்ளையடிக்கப்படுது அப்படின்ற மாதிரி தளபதி அந்த ஸ்டேட்மெண்ட்ல வச்சிருந்தாரு. இதையெல்லாம் விட அதன் மூலமா அவங்க அடிச்ச கொள்ளை அப்படிங்கிறது எவ்வளோ அப்படி இருக்கு அப்படின்றத பற்றி சொல்லிட்டு ஒரு நம்பர் ஒன்று சொன்னார். அது பார்த்தோன்னா தளபதி சொன்ன மாதிரி உங்களுக்கு கொஞ்சமாக தான் கொள்ளையடிச்சிருக்காங்க. எவ்வளோ அப்படின்னா 4730 கோடிக்கு மேலே பார்த்தோன்னா அடிச்சிருக்காங்க அந்த பாலாறுல மணல் கொள்ளையில் மட்டுமே. இது ரொம்பவுமே கம்மி தான் அப்படின்னு தளபதி கேட்டிருந்தாரியா. திமுக எல்லா ஸ்டேட்லேயும் சாரி எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் கம்பேர் பண்ணும்போது இந்த டிஸ்ட்ரிக்டில் ஒரு 4700, இன்னும் பக்கத்து டிஸ்ட்ரிக்டில் பார்த்தோன்னா ஏதோ ஒரு மூலமாக கொள்ளையடிச்சாங்க அப்படின்னா அதில் ஒரு 5000 கோடி அப்படியே போயிட்டே இருக்கும். அப்படியே ஒவ்வொரு மாவட்டத்துலையும் பார்த்தோன்னா அதிக அளவில் ஏதோ ஒன்று வச்சு கொள்ளையடிக்கிறது, வேலை வாய்ப்பு வாங்கி தர அப்படின்னு சொல்லி கொள்ளையடிச்சிக்கிறது, இந்த மாதிரியான பல விஷயங்களை பார்த்தோன்னா இவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் இவங்களுக்கு கம்மி தான் நினைக்கிறேன். தேர்தல் நேரத்தில் பார்த்தோன்னா வீட்டுக்கு 2000 3000 அப்படிங்கிறது ஓட்டு காசு கொடுக்கணும்ல, அதுக்காக சேமிப்பாங்க. ப்ளஸ் அவங்களோட குடும்பங்களுக்கு போக மீதி மக்களுக்கு கொடுத்து பார்த்தோன்னா ஓட்டை வாங்கி மறுபடியும் பார்த்தோன்னா அதே வேலை பண்ணுற வேலையை பண்ணுவாங்க. இது இந்த 4730 கோடியில் இதுலேயும் பார்த்தோன்னா ஒரு பங்கு போய் சேரும். சரி ஓகே, அதையும் பார்த்தோன்னா வச்சிருந்தாரு. ஆதாரம் வேணும்னா எங்கிட்டலாம் கேட்காதீங்க, அது ஆல்ரெடி கோர்ட்டில் சப்மிட் பண்ணியிருக்காங்க, கேஸ் இருக்குது அப்படின்ற மாதிரி அங்கே கொடுத்துட்டு போயிட்டாரு தளபதி. வேணா அங்கே போய் கேட்டு தெரிஞ்சுங்க அப்படின்றத திமுக ஓபியில் இங்கே வந்து கதறாம அங்கே போய் கேட்டு தெரிஞ்சுங்க அப்படின்றத நம்மளும் இந்த இடத்துல சொல்லிக்கிறது. அடுத்ததான் நாலாவது பாயிண்ட், கைத்தறி நெசவாளர்கள். அவங்க காஞ்சிபுரத்தில் பார்த்தோன்னா எந்த அளவுக்கு ஒரு கஷ்டத்தில் இருக்காங்க, அரசு வந்து கண்டுக்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன, அவங்க எந்த ஸ்டேஜில் இப்போ இருக்காங்க அப்படின்றத பற்றி பார்த்தோன்னா ஒரு விளக்கமான விஷயம் பேசியிருந்தாரு. அது அந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கிற அந்த தொழிலாளர்களுக்கு தெரியும். அவங்களுக்கு ஆதரவு குரல் கொடுத்திருந்தாரு தளபதி விஜய் அவர்கள்.